வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று இருபத்தி மூன்றாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே பொது தேர்தல் நடத்தப்படுவதா அல்லது ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடத்துவதா என்கின்ற விடயங்கள் உன்னிப்பாக அவதானிக்கப்படுகிறது. குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இது சார்ந்த விடயங்களை இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கிறார். முதலிலே ஜனாதிபதி தேர்தலே நடத்தப்படும் என்கின்ற விடயம் சொல்லப்படுகிறது. மிக நீண்ட காலமாக இந்த தேர்தல் தொடர்பான விடயங்கள் பேசப்படுகிறதே தவிர அந்த தேர்தல்கள் எதுவும் நடப்பதாக இல்லை. தேர்தல்களுக்கு திகதியிட்ட பின்னரும் அதற்கான விடுமுறைகள் வழங்கிய பின்னரும் தேர்தல் பிற்போடப்பட்ட விடயம் இலங்கையிலே நடந்திருக்கிறது. மீண்டும் இப்பொழுது தேர்தல் தொடர்பாக ஒரு வருடத்துக்கும் அதிகமாக பேசப்படுகிறது. இந்த நேரத்திலே ஐநா தொடர்பான விடயங்கள், ஐநாவிலே இலங்கை சரியான முறையிலே பதிலளிக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது என்கின்ற விடயங்களை எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே காணி விடுவிப்பு தொடர்பாக பேசப்படுகின்ற போதிலும் காணி விடுவிக்கப்படுகின்ற போதிலும் அந்த காணிகளுக்குள் மீண்டும் நுழைய தடைகள் விதிக்கப்படக்கூடிய விடயங்களும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போல தமிழ் மக்களுடைய காணிகளிலே பெரும்பான்மை இனத்தவர்களை குடியமர்த்துகின்ற விடயங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக குற்றங்கள் சாட்டப்படுகிறது. நினைவேந்தல்களை தடுக்கின்ற உரிமை யாருக்கும் கிடையாது என்கின்ற விடயங்களை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு வலியுறுத்திருக்கக்கூடிய விடயங்களையும் இன்றைய தினம் நாங்கள் முக்கிய செய்திகளாக பார்க்க முடியும். அதே நேரத்திலே பல முக்கிய செய்திகள் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. எனவே அவற்றையும் நாங்கள் விரிவாக பார்த்து விடலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நினைவேந்தல்களை போலீசார் தடுக்கக்கூடாது, இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு வலியுறுத்த என தலைப்பிடப்பட்டதாக உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அமைதியான முறையிலே மேற்கொள்ளும் நினைவேந்தல்களை தடுக்கும் வகையிலே நீதிமன்ற உத்தரவு பெறுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என மேலும் அவர்கள் பரிந்துரைத்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த பன்னிரெண்டாம் தேதி மட்டக்களப்பு சேனையூர் புவனேஸ்வரி அம்மன் கோவில் முன்றலிலே முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறிய பல்கலைக்கழக மாணவி கைது செய்யப்பட்டமை தொடர்பாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனிடம் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு விளக்கம் கோரியுள்ளது. விளக்கம் கோரி அனுப்பியுள்ள கடிதத்திலேயே ஆணைக்குழுவின் தலைவர் நீதியரசர் மேற்கண்டவாறு வலியுறுத்தியிருக்கிறார். சிவில் அரசியல் உரிமைகளுக்கான சர்வதேச சமவாயத்தினுடைய பிரகாரம் மரணித்த ஒருவரை நினைவு கூறுவது அடிப்படை உரிமை. அந்த வகையிலே தமிழ் மக்கள் அஞ்சலி அஞ்சலி மற்றும் ஒன்று கூடல்களை நடத்துவதற்கு உரித்துடையவர்கள். இன ரீதியிலான பாகுபாடு, விரோதம் அல்லது வன்முறைகளை தூண்டாத, தேசிய இன அல்லது மத வெறுப்புணர்வை அதிகரிக்காத செயல்கள் மதிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
எந்த ஒரு அமைதியான நினைவேந்தல் நடவடிக்கைகளையும் தடுக்கும் நீதிமன்ற உத்தரவுகளை பெறுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் வழங்கப்பட்ட வழிகாட்டுதல்களை சம்பந்தப்பட்ட நிர்வாக பிரிவில் உள்ள போலீஸ் அதிகாரிகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களையும் இந்த கடிதத்தின் பிரதிநிதிகளை மும்மொழிகளிலும் சகல போலீஸ் நிலையங்களுக்கும் அனுப்புங்கள் எனவும் அந்த கடிதத்திலே அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. சட்டங்களால் பயனில்லை கிரியல்ல சுட்டிக்காட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே எத்தனை சட்டங்கள் கொண்டு வரப்பட்டாலும் நாட்டிலே அவை முறையாக செயற்படுத்தப்படுவதில்லை. அரசாங்கத்துக்கு விரோதமானவர்களுக்கு எதிராக மட்டுமே சில ஆண்டுகளாக சட்டம் நிலைநாட்டப்பட்டுள்ளதென எதிர்கட்சியினுடைய பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இதுவரை சட்டங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக பயன்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் இப்பொழுது அரசை எதிர்க்கின்றவர்களுக்கு எதிராகவும் இந்த சட்டங்கள் பயன்படுத்தப்படுகிறது என்கின்ற விடயங்களை அவர் வெளிப்படையாக இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதே நேரத்திலே பொதி மூலம் ஹெரோயின் உட்ப ஹெரோயின் பெண் உட்பட மூவர் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பிய பொதிகளிலே சூட்சுமமாக மறைக்கப்பட்டிருந்த ஹெரோயின் போதைப் பொருள் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் இது குறித்தவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே இந்திய மீனவர் அத்துமீறல், ரணில் கள்ள மௌனம், வடக்கு மீனவர்கள் குற்றச்சாட்டு என குறிப்பிடப்பட்டதான செய்திகள் பார்க்க முடிகிறது. இலங்கை இந்திய மீனவர்கள் விவகாரத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மௌனமாக இருக்கிறார். இது நமக்கு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கம் தெரிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே நேற்று ஊடக சந்திப்பு நடத்திய அகில இலங்கை மீனவர்கள் மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா பல்வேறு விடயங்களை தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் மிக விரிவாக இன்றைய பத்திரிகைகளிலே தரப்பட்டிருக்கிறது. கடலில் தவறி விழுந்தவர் மரணம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கடல் தொழிலுக்கு சென்றவர் கட்டுமரத்திலிருந்து தவறி கடலிலே விழுந்து உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் அல்லைப்பிட்டியிலே நேற்று காலை நடைபெற்றிருக்கிறது. அல்லைப்பிட்டி மூன்றாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அந்தோணி பிள்ளை ரோமன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு வயது ஐம்பத்தி எட்டு. உயிரிழந்தவருடைய உடல் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் இறப்பு விசாரணைகளை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையினுடைய திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி ந பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார் எனவும் அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போலீஸ் உத்தியோகத்தர் வாழ்வு கொண்டு தாக்குதல், இருவர் மருத்துவமனையில் என்கின்ற செய்தி பதிவாகி இருக்கிறது. காயங்களுக்கு இலக்கான இரண்டு இளைஞர்கள் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் போலீஸ் உத்தியோகத்தர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டவர் மேற்கொண்ட வாள்வெட்டிலேயே காயமடைந்தனர் என்று அவர்கள் முறைப்பாட்டிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் வட்டுக்கோட்டை தொல்புரத்திலே நடந்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இளைஞர்கள் வீதியிலே கூடியிருந்த போது அங்கு வந்த ஒருவர் போலீஸ் உத்தியோகத்தர் என தன்னை அறிமுகப்படுத்தி அவர்களை அங்கிருந்து அகன்று செல்லுமாறு அறிவுறுத்தியிருக்கிறார். எனினும் இளைஞர்கள் அங்கிருந்து அகலவில்லை. அங்கிருந்து தப்பி மன்னிக்கவும் அங்கிருந்து திரும்பி சென்ற அந்த நபர் சிறிது நேரத்திலே மீண்டும் அங்கு வாள்களுடன் வந்து தாக்குதல் நடத்தினார் என கூறப்படுகிறது. இவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திலே கடமை ஆற்றுபவர் என்றும் பொன்னாலையைச் சேர்ந்தவர் என்றும் தாக்குதலுக்கு இலக்கானவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதேவேளை ஆவா குழு தன்னை தடுத்து தாக்குதல் நடத்த முற்பட்டது என்று அந்த போலீஸ் உத்தியோகத்தர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறார். இவ்வாறும் அங்கே இரு தரப்பினராலும் வாக்குமூலம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் வட்டுக்கோட்டை போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் பதினைந்திலே புலமை பரிசில் பரீட்சை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறும் என்று இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் நேற்று புதன்கிழமை அறிவித்திருப்பதாக அந்த செய்தியில் பதிவாகியிருக்கிறது. வங்காலையில் உள்வாங்கிய கடல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னார் வங்காலை வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளிலே நேற்று மதியம் கடல் நீர் திடீரென உள்வாங்கியதாகவும் திடீரென கடல் நீர் உள்வாங்கியதால் மக்கள் அச்சத்துக்குள்ளானதாகவும் அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரச்சனைக்கு தீர்வு வழங்காது ரணில் யாழ் வருவது துரோகம், பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் சீற்றம் என சொல்லப்படுவதான செய்தி பார்க்க முடிகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஊழியர்களுக்கு தீர்வு வழங்கப்படவில்லை. போராட்டத்தால் பல்கலைக்கழக மாணவர்களின் கல்வி பாதிப்படைந்துள்ளது. இவை தொடர்பான கரிசனைகள் எதுவுமின்றி பல்கலைக்கழக மருத்துவ பீடம் ஒன்றின் திறப்பு விழாவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வருகின்றமை எமக்கு செய்யும் துரோகமாகும். இவ்வாறு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே தற்கொலை தாக்குதல் இந்தியாவின் திட்டம், விசாரணையிலே தகவல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட I S I S தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என கருதப்படும் இலங்கையர் நால்வரும் இந்தியாவிலே தற்ப தற்கொலை தாக்குதல் நடத்துவதற்கு தயார் நிலையில் இருந்தனர் என விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக குஜராத் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த இந்தியாவிலே தாக்குதல் நடத்துவதற்கான திட்டம் தொடர்பாக நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். இந்த விடயங்கள் தொடர்பாக இலங்கை தனது பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சரும் அண்மையிலே தெரிவித்திருந்தார். மேலும் செய்திகளிலே நல்லிணக்கம் உருவாக சர்வதேசம் உதவவில்லை என மனோ சுட்டிக்காட்டு என்கின்ற செய்திகளை பார்க்க முடிகிறது. அரசியல் தீர்வு, பொறுப்புக்கூறல் ஆகிய இரண்டு விடயங்களிலும் எந்தவித அது அர்த்தபூர்வமான முன்னகர்வும் அரசாங்க தரப்பால் முன்னெடுக்கப்படாததால் நாட்டிலே நல்லிணக்கமும் இன்னமும் சாத்தியமாகவில்லை. இவை வெகு தூரம் இழுத்துச் செல்லப்படுவதற்கு சர்வதேச சமூகமும் காரணமாக அமைந்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனிடத்திலே தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தி பார்க்க முடிகிறது. தவறான முடிவெடுத்து குடும்பத் தலைவர் ஒருவர் உயிர் மாய்த்திருக்கிறார். இந்த சம்பவம் சரசாலை தெற்கிலே நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றிருக்கிறது. தவறான முடிவெடுத்து உயிர் மாய்க்க முற்பட்ட போது உறவினர்கள் அவரை காப்பாற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் உயிரிழந்ததாக தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
மேலும் செய்திகளிலே பசுக்களிடையே அம்மை நோய், குறைவடையும் பால் உற்பத்தி என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே போல பல முக்கிய செய்திகள் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையில் தரப்பட்டிருக்கின்றன. தம்புள்ள தொடர்பான விடயங்கள், தம்புள்ளவிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த வியாபாரிகள் சந்திக்கின்ற பிரச்சனைகளும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல எம்மீதான அடக்குமுறையை வெளிச்சத்துக்கு இட்டுச் செல்க வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் சங்கம் இந்த வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள். மேலும் வலம்புரி பத்திரிகையை பார்க்கும் இடத்தை தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலிலே முதலிலே, அதாவது ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடத்தப்படும் என்று அமைச்சரவைக்கு ரணில் அறிவிப்பு என்கின்ற தலைப்பாக அந்த தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. திட்டமிட்டபடி இந்த ஆண்டு உரிய காலப்பகுதியிலே முதலிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். நேற்று முற்பகல் நடைபெற்ற தனது அமைச்சரவை கூட்டத்திலே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இதன்படி அரசாங்கம் பொது தேர்தலை நடத்துவதற்கு அல்ல, ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்காகவே பணம் ஒதுக்கியுள்ளதென அமைச்சர்களிடம் அவர் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்திருந்தோம், பொது தேர்தல் நடத்துவதாயினும் நிதியை ஒதுக்குவதற்கு நாம் தயார் என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களையும் நாங்கள் பார்த்திருந்தோம். அல்லப்பட்டி கடலிலே தவறி விழுந்த குடும்பஸ்தர் உயிரிழந்திருக்கிறார். ஏற்கனவே நாங்கள் அந்த செய்தியை விரிவாக பார்த்திருக்கின்றோம். வலிகாமம் வடக்கிலே விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள்ளே செல்ல இராணுவம் தடை விதித்திருக்கிறது. வலிகாமம் வடக்கிலே அண்மையிலே விடுவித்த நிலங்களுக்குள் வெடிபொருட்கள் இருக்கின்றன என தெரிவித்து அந்த பகுதிகளுக்கு செல்ல இராணுவத்தினரால் தடை விதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி, சரசாலையிலே விபரீத முடிவெடுத்த இளைஞன் மரணம் என்கின்ற செய்தி இன்றைய வலம்புரி பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கிறது. தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம், ஆறு பேர் அந்த புகைப்படத்திலே பார்க்க முடிகிறார்கள். கட்சிமயப்படுத்தப்பட்ட போராட்டங்கள் காரணமாக மக்களினுடைய எண்ணிக்கைகள் அங்கே குறைவாகவே காணப்படுகிறது. இதன் காரணங்களால் இந்த போராட்டம் வெற்றியடைய வாய்ப்பில்லை என்கின்ற விடயங்களும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த போராட்டத்தை நடத்துபவர்கள் இது குறித்து கட்சி சார்ந்த நலனை தாண்டி மக்களினுடைய நலனுக்காக செயற்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. அதே நேரத்திலே மட்டக்களப்பு போதனாவிலே ஒரே பிரசவத்தில் நான்கு குழந்தைகள் என்கின்ற செய்தி குறித்த புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அடுத்த சில நாட்களிலே பலத்த காற்றுடன் மழை, கடல் தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினமும் இந்த அறிவிப்பு வெளியாகி இருந்த விடயங்களை நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இதே நேரத்திலே பல நாள் மீன்பிடி படகுகள் உட்பட அனைத்து மீன்பிடி படகுகளும் மறு அறிவித்தல் வரை பணிக்கு செல்ல வேண்டாம் என அங்கே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கை நீதித்துறை கோட்டபாயவை காப்பாற்றியுள்ளதாக ஸ்ரீதரன் எம்பி குற்றம் சாட்டியிருக்கிறார். அதாவது மிருசுவில் படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்கிய இலங்கை சட்டம் கோட்டபாய ராஜபக்சவுக்கு பொது மன்னிப்பை வழங்கியமை நீதித்துறையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் மிரிசுவில் படுகொலையோடு சம்பந்தப்பட்டவர்கள் கோட்டபாய ராஜபக்ச அவர்களால் விடுவிக்கப்பட்ட விடயங்களும் நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடிய விடயங்கள். இலங்கையைச் சேர்ந்த ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் தற்கொலை தாக்குதலுக்கு தயாராக இருந்தனர், குஜராத் போலீஸ் விசாரணையிலே தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் விரிவாக பார்த்திருக்கின்றோம் இந்த செய்திகளை. ஞானசார தேரருக்கு விடுதலை இல்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வெசாக் போயாவை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட உள்ள இருநூற்று எழுபத்தி எட்டு சிறை கைதிகளிலே ஞானசார தேரர் இல்லை என சிறைச்சாலை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. தொல்புரத்திலே வாள்வெட்டு போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட மூவர் படுகாயம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் அங்கே குழுமி நின்ற இளைஞர்களை அந்த இடத்தை விட்டு அகலுமாறு தெரிவித்திருக்கிறார். அவர்கள் தொடர்ந்து அகலாமல் அங்கே நின்றதை தொடர்ந்து அவர் வாள்களோடு வந்து அவர்களை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இருப்பினும் போலீசார் வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியவர்களை தன் தன்னையும் காயப்படுத்தியதாக வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலே அங்கே வாக்குமூலமாக பதிவு செய்திருக்கக்கூடிய விடயங்கள் நாங்கள் விரிவாக பார்த்த விடயங்கள். தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும் நிலையில் ஐநா சென்று பதிலளிக்க முடியாத நிலையிலே அரசு அங்கு செல்வதை அமைச்சர்களும் நிறுத்திவிட்டனர். சர்வதேசத்துடனான தொடர்புகளை இலங்கை இழந்துள்ளது. லக்ஷ்மண் கிரிகல கடும் கண்டனம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐநாவுக்கு சென்று பதிலளிக்க முடியாத நிலையில் அரசாங்கம் இருக்கிறது என்றும் இதனால் ஐநா மற்றும் சர்வதேசத்துடனான தொடர்புகளை இலங்கை இழந்துள்ளது என்றும் எதிர்க்கட்சி பிரதம கொறடாவான ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரிகல தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை எதிர்க்கட்சியினால் பொருளாதாரம், சட்டம் ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கொண்டுவரப்பட்ட சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். மேலும் பல விடயங்கள் அவரால் சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றை இனிவரும் பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்க்க முடியும். பானுக்குள்ளே போத்தலோடு பான் வாங்கி சாப்பிட்டவர் பானுக்குள்ளே போத்தலோடு, அதாவது கண்ணாடி துண்டு ஒன்றை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்திலே பதிவாகி இருக்கிறது. இறுதி சம்பளம் எவ்வளவு என்கின்ற ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தி, அதாவது தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள விடயத்திலே தொழில் ஆணையாளரால் குறிப்பிடப்பட்டு தொழில் அமைச்சால் வர்த்தமானியிலே அறிவிக்கப்படும் தொகையே இறுதி சம்பளமாக அமையும் என்று ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்திருக்கிறார். அண்மையிலே மே தின கூட்டங்களின் போது மலையக உறவுகளுக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரை சம்பள உயர்வு வழங்கப்படுவதாக சொல்லப்பட்டிருந்தது. அது இன்று வரை இழுபறி நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
முதலில் நடப்பது எந்த தேர்தல், அமைச்சரவைக்கு அறிவித்த ஜனாதிபதி என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. ரணிலுக்காக மாத்தறையிலே ஜூன் பதினாறிலே பெரும் பேரணி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் வெற்றி கூட்டணியிலே பொதுஜன பெரமுன மற்றும் ராஜபக்சக்கள் இணைவதற்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்ட நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார பணிகளுக்காக ஜூன் மாதம் பதினாறாம் தேதி பேரணி ஒன்றை நடத்துவதற்கு மூன்று கட்சிகள் தீவிரம் காட்டி வருவதாகவும் நான்காவது அணி ஒன்றும் இணைந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது. நாட்டிலே நீதி மரணித்து விட்டது, சட்டம் சாகடிக்கப்பட்டு விட்டது, தமிழரின் வாழ்வியலை பறிக்கும் போலீசாரின் அராஜகம் என குறிப்பிடப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய ஒரு கருத்து இங்கே முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. போலீசாரின் அராஜகமும் அடக்க முடியாத அதிகார பசியும் தமிழ் மக்களின் வாழ்வியலை பறித்தெடுக்கிறது. இந்த நாட்டிலே நீதி மரணித்து விட்டது, சட்டம் சாகடிக்கப்பட்டு விட்டது. இலங்கையின் சட்டத்தினால் தமிழர்களுக்கு ஒருபோதும் நீதி கிடைக்காதென இலங்கை தமிழரசு கட்சியினுடைய யாழ் மாவட்ட எம்பியான எஸ் ஸ்ரீதரன் பாராளுமன்றத்திலே நேற்று புதன்கிழமை தெரிவித்திருக்கிறார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கிலே லஞ்சம் பெற்று தெற்கிலே சொத்து குவிப்பு, போலீசார் மீது கஜேந்திரன் எம்பி குற்றச்சாட்டு என்கின்ற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. வடக்கு கிழக்கிலே சட்டத்தின் ஆட்சி நடைமுறையில் இல்லை, அங்கு பணியாற்றும் பெரும்பான்மை போலீஸ் உத்தியோகத்தர்கள் குற்றமிழைப்பவர்கள் என்பதுடன் மக்களிடம் லஞ்சம் பெறும் செயற்பாடுகளிலேயே ஈடுபடுகின்றனர் எனவும் அப்பகுதிகளிலே அவர்கள் லஞ்சம் பெற்று தெற்கிலே சொத்துக்கள் குவிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த கூற்று உண்மையை படுத்துவது போல அதிகளவான லஞ்சம் பெறுகின்ற செய்திகளையும் கேட்க முடிகிறது. ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பால் இலங்கைக்கு ஆபத்து வரும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களையும் இந்துக்களையும் படுகொலை செய்வதற்காகவே ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பைச் சேர்ந்த நான்கு இலங்கை முஸ்லிம்கள் கடந்த பதினெட்டாம் தேதி இந்தியாவுக்கு சென்றிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரி தொடர் போராட்டம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியை பா செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பாகிஸ்தானில் இருந்து உருளைக்கிழங்குடன் இங்கு வரும் போதைப் பொருட்கள் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தானிலிருந்து உருளைக்கிழங்கினூடாக இலங்கைக்கு ஐஸ் போதைப் பொருட்கள் சூட்சுமமான முறையிலே கடத்தப்படுவதாகவும் இது தொடர்பிலே புலனாய்வு பிரிவினர் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் சுயாதீன எதிரணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் பியதிசோ தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வெசாக் போயாவை முன்னிட்டு ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு இல்லை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. வரியை குறைத்தால் வரிசை யுகம் வரும், ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. தொல்புரத்திலே வாழ்வெட்டு மோதலிலே போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட மூவர் படுகாயம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. சீரற்ற காலநிலையால் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். அறுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது போருக்கு பின் இலங்கையிலே மத பதற்றம் அதிகரிப்பு, சர்வதேச மத சுதந்திரத்துக்கான அமெரிக்க ஆணைக்குழு தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. உள்நாட்டு போரின் முடிவுக்கு பின்னரான ஆண்டுகளிலே சிறுபான்மை மதத்தினருக்கு எதிரான பாகுபாடு, குறிப்பாக தமிழ் இந்துக்கள், தமிழ் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் ஆகியோருக்கு எதிராக மத பதற்றங்கள் அதிகரித்திருப்பதாகவும் வடக்கு கிழக்கிலே உள்ள கோவில்கள் உட்பட வழிபாட்டு தலங்களை அபகரிக்கும் முயற்சிகளிலே முயற்சிகளே இந்த பதற்றத்தை தீவிரப்படுத்தி இருப்பதாகவும் சர்வதேச மத சுதந்திரத்துக்கான அமெரிக்க ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே தேர்தலே முதலில் நடத்தப்படும் அமைச்சரவைக்கு அறிவித்தார் ரணில் என்கின்ற செய்தியும், அதே நேரத்திலே செப்டம்பர் பதினைந்திலே புலமை பரிசில் பயிற்சி என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. வலிவடக்கில் விடுவிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வெடிபொருட்கள் இருக்கும் என்கின்ற விடயங்களை குறிப்பிட்டு அந்த தடை விதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் அவதரித்த தினமான வைகாசி விசாகமான நேற்று நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே முருகப்பெருமான் எழுந்தருளிய காட்சி புகைப்படமாக இணைக்கப்பட்ட செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. சீரற்ற காலநிலையால் அறுபத்தெட்டாயிரம் பேர் பாதிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டிலே அண்மைய நாட்களாக நிலவுகின்ற சீரற்ற காலநிலையால் பதினேழாயிரத்து முன்னூற்று இருபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தெட்டாயிரத்து எழுபத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அத்துடன் மரம் முறிந்ததிலே காலியிலே ஒருவர் மரணமாகி இருக்கிறார். அதே சமயம் ரத்னபுரி, அனுராதபுரம் போன்ற பகுதிகளிலும் பதினேழு பேர் காயமடைந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. போலீஸ் உத்தியோகத்தரின் வாள்வெட்டிலே இருவர் காயம் என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. வாக்காளர் பட்டியலில் ஜூலை இறுதிக்குள்ளே இந்த பட்டியல் வெளியிடப்படும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஷிராந்தி ராஜபக்ஷவிடம் கையளிக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளுக்கு என்ன நடந்தது, மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் கேள்வி எழுப்பி எழுப்பினார் என ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இறுதி யுத்தத்தின் போது அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்ட, குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் துணைவியார் சிராந்தி ராஜபக்சவிடம் கையளிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு என்ன நடந்தது என சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் கேள்வி எழுப்பியதாக பாராளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் கோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.